திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் இரண்டு பகுதி இருபத்தி மூன்று. தஞ்சை மாநகரத்தில் உள்ள குயவர் தெருவுக்கு அருகே அந்த கோவில் இருந்தது. அந்த கோயில் துர்க்கை கோயில் உள்ளுக்குள் இருக்கிறது. துர்க்கைக்கு நிசும்பசூதனி என்று பெயர். ஏழு அடி உயரமும் மெல்லிய உடம்பும் வற்றிய முலைகளும் புடைத்து தெரிகின்ற விலா எலும்புகளும் உருக்கியான பிதுங்கி வழிகின்ற மூட்டுகளும் மேல் உதடு இல்லாத பற்களும் சோ கபாலம் போன்ற தலையும் அதிலிருந்து மெல்லியதாக தொங்கும் சில முடிகளும் கண்களில் உக்கிரமும் கைகளில் மிகப்பெரிய வலிமையும் கொண்டு சூலத்தை கையில் ஊன்றியவாறு அந்த பெண் தெய்வம் இருந்தது. இந்த உலகத்தின் எந்த மூலையிலும் பெண் என்பவள் இத்தனை கோரமாக எந்த சிற்பியும் செய்ததில்லை. சிற்பி செய்தது இருக்கட்டும், இப்படி ஒரு உருவத்தை யாரும் வழிபட்டதும் இல்லை. இத்தனை உக்கிரமான தெய்வம் சோழ தேசத்தில் வேறு எங்கும் பார்த்ததும் இல்லை. கருவறைக்குள்ளிருந்து வெப்ப அலை அடித்தது. சாக்த வழிபாட்டில் சிறந்த ஒரு அந்தணர் நெற்றி நிறைய குங்குமம் பூசி மூலமந்திர ஜபம் சொல்லி அர்ச்சனை செய்து கொண்டிருந்தார். தஞ்சை மக்கள் கூடை கூடையாக சிவந்த பூக்களை கொண்டு வந்து கொடுக்க அந்த அந்தணர் அதை அர்ச்சனை செய்து கொண்டிருந்தார். விடியலிலேயே இரண்டு மூன்று ஆடுகளை கொண்டு வந்து பலி போட்டிருப்பார்கள் போலும். இரத்த வாடை கோவிலை சுற்றி இருந்தது. ஈக்கள் பறந்தன. ஈக்கள் தரையில் உட்காராமல் இருக்க தண்ணீர் தெளித்திருந்தார்கள். மூலிகைகளை பறித்து புகையும் போட்டு கொண்டிருந்தார்கள். பச்சை மூலிகைகள் எரிந்த வாசனையில் லேசாக ஒரு காரம் மூக்கில் ஏறியது. கருவறைக்கு உள்ளே அந்தணர்களுக்கு எதிர் மூலையில் கருவூர் தேவர் கைகூப்பி நின்றிருந்தார். விரிந்த சடாமுடியிலிருந்தும் நீளமான வெண்ணிற தாடியிலிருந்தும் நீர் சொட்டி கொண்டிருந்தது. குளித்துவிட்டு ஈரத்தோடு கோவிலுக்கு வந்து அம்மன் வழிபாடு நடத்தி கொண்டிருந்தார். வெகு நாட்கள் கழித்து கருவூர் தேவர் அந்த கோயிலுக்கு வந்திருப்பதால் அஷ்டோத்திரம் முடித்து உபச்சாரங்கள் செய்து உடைவாள், சூலம், கவரி, பதாகை, குடை போன்றவை சமர்ப்பித்து நைவேத்தியமும் அர்ப்பணித்து அடுக்கு தீப ஆராத்தி அந்தணரை காட்ட நிசும்பசூதனி அந்த வெளிச்சத்தில் தகதகவென்று மிக கோரமாய் காட்சியளித்தாள். சிவப்பென்ற ஆடை மேலே சுற்றப்பட்டிருந்தது. தீப ஆராதனை நடக்க துவங்கியவுடன் காண்டாமணியும் பேரிகையும் மத்தளமும் எக்காளமும் சிறு முரசும் முழங்கத் துவங்கின. பறைகள் வேகமாக முழங்கின. அத்தனை சத்தமும் மனம் வாங்க மனம் எளிதில் ஒன்று குவிந்து தீபத்தின் மீதும் தீபத்தின் வெளிச்சத்தில் தெரியும் தெய்வத்தின் மீதும் அழுத்தமாய் படர்ந்தது. தாயே நிசும்பசூதனி, சோழ தெய்வத்தின் தேசத்தின் காவல் தெய்வமே, எங்கள் அரசர் ராஜராஜ சோழன் உன் அருள்மொழிக்குரிய மிகப்பெரிய காலத்தில் இறங்கி இருக்கின்றான். எந்த இடைஞ்சலும் இல்லாமல் எந்த ஊனமும் ஏற்படாமல் அவன் காரியத்தை நீ நடத்தி கொடு.
அவன் எழுப்புகின்ற கோவிலுக்கு காவலாக இரு. அவன் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உன்னுடைய இருப்பை காட்டுத்தாயே. நீ இல்லையெனில் தஞ்சையே இல்லை. உன்னால் தான் சோழர்கள் உன்னதமான ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள். பல்லவர்களின் பிடியில் சிக்கிக் கொண்டிருந்த இந்த வீரர் குடும்பம் அவர்களுக்கு உண்டான சோழ தேசத்தை பெற்று அதை இன்னும் விரிவாக்கி பாரத கண்டத்தின் எல்லா பகுதிகளிலும் தங்கள் புலிக்கொடியை பறக்க விட்டிருக்கிறார்கள். வெறும் போரில் மட்டும் ஜெயித்தால் போதாது, சரித்திரத்தையும் ஜெயிக்க வேண்டும் என்று அந்த அரசன் மிக உன்னதமான ஒரு பணியில் இறங்கி இருக்கின்றான். தமிழும் தமிழ் கலாச்சாரமும் சோழ தேசத்து மக்களும் காலம் காலமாய் பெருமை பேசிக் கொள்கிறது போல மிக அற்புதமான ஒரு திருப்பணியை செய்ய இருக்கின்றான். நிசும்பசூதனி தாயே, மெல்ல வா, அவனுக்கு துணையாயிரு. உன் இருப்பை எனக்கு காட்டிவிட்டு போ. நீ சரி என்று சொன்னால்தான் நான் மறுபடியும் அரசனை பார்ப்பேன். நீ சம்மதம் என்று சொன்னால்தான் நான் கோயில் கட்டும் பணியை மேற்பார்வையிடுவேன். நீ இருக்கிறாய் என்று தெரிந்தால்தான் இதில் தொடர்ந்து ஈடுபடுவேன். அம்மா, எனக்கு குறி காட்டு, எனக்கு குறி காட்டு. கருவூர் தேவர் மனத்துக்குள் இறைஞ்சினார். கருவறைக்கு வெளியே சற்று தள்ளி சோழ வீரர்களால் ஜனக்கூட்டம் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. கருவூர் தேவர் பூஜை செய்து கொண்டிருக்கிறார். அதை முடித்து வெளியே வந்ததும் நீங்கள் அனுமதிக்கப்படுவீர்கள் என்று இதமாக ஜனங்களிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள். பூஜை செய்யவும் கருவூர் தேவரை பார்க்கவும் தஞ்சை நகரத்து பெருமக்கள் ஆவலாக இருந்தனர். குறிப்பாக பெண்கள் கருவூர் தேவரை பார்த்து வணக்கம் சொல்லி தங்களுக்கு இருந்த குறைகளை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். இடைவிடாத இரத்தப்போக்கு அம்மாவுக்கு எழுந்திருக்கவே முடியவில்லை. எத்தனையோ விதமான வைத்தியம் செய்தாகிவிட்டது. மூத்தோர் சாபம் என்று சொல்லுகிறார்கள். உங்களிடம் விண்ணப்பித்துக் கொள்ளுகின்றேன், நீங்கள்தான் சரி செய்ய வேண்டும் என்று ஒரு பெண் உள்ளுக்குள் சொல்லிக்கொண்டு கருவூர் தேவர் எப்பொழுது வெளியே வருவார் என்று பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். போருக்கு போன மகன் திரும்பி வரவில்லை. அவன் இறந்து போனதாக எதுவும் தகவலும் இல்லை. அவன் இருக்கின்றானா இல்லையா என்றே தெரியவில்லை. அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள். இருவருமே இளம் பெண்கள். அவன் வருகையை பற்றி நல்லதாக சொல்லுங்கள் ஐயா என்று ஒரு நடுத்தர வயது பெண்மணி கைகூப்பி உள்ளுக்குள் கேட்டுக்கொண்டிருந்தாள். எப்படியாவது கருவூர் தேவரை பார்த்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டும் இருந்தாள். தங்கையின் திருமணம், மாடுகள் அடிக்கடி இறப்பது, திருமணமாகிய கணவனோடு புகுந்த வீட்டிற்கு போன பெண் மூன்றே மாதத்தில் பேய் பிடித்து திரும்பி வந்த கதை என்று பல்வேறு விஷயங்கள் அவருக்காக வெளியே காத்து கொண்டு நின்றன. அங்கே அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை கோயிலுக்கு வழிபட வந்துவிட்டு கருவூர் தேவர் இருக்கிறார் என்று தெரிந்ததும் மெல்ல ஒரு சோழ வீரனிடமிருந்து கை கோலை வாங்கி ஜனங்களை பின்பக்கம் போகும்படி அதட்டிவிட்டு பூக்கூடையை மண்டபத்து படியிலேயே வைத்துவிட்டு காத்திருந்தாள். கருவூர் தேவரை வணங்கி நமஸ்கரித்த பின் பூஜை செய்துவிட்டு வேலைக்கு போக வேண்டும். இந்த வேலைக்கு வந்து இன்றோடு ஏழு வருடங்கள் ஆகிவிட்டன. திருமணம் பற்றி இன்னும் எந்த சிந்தனையும் இல்லை. ஆனால் உள்ளுக்குள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் வந்துவிட்டது.
நான் எந்த பக்கம் போக வேண்டும்? திருமணம் செய்து கொண்டு கிராமத்திற்கு போய் குடித்தனம் செய்யவா? அல்லது இல்லறத்தில் ஈடுபடாமல் சோழ தேசத்திற்கு தன்னை அர்ப்பணம் செய்து கொண்டு அதிகாரிச்சியாகவே வாழ்ந்து விடவா? அதிகாரிச்சி திருமணம் செய்து கொண்டால் அத்தனை சிறப்பானதாக இராது. இது நல்ல உத்தியோகம், நல்ல உணவு, தெற்கு பார்த்த சாளரத்திற்கு அருகே அற்புதமான படுக்கை, கீழே இருபது முப்பது வேலையாட்கள், வருடாந்திர நெல் தவிர மாதாந்திர பொற்கழஞ்சு, அவசரத்திற்கு குதிரை, பல்லக்கு எதிலும் போகலாம். யானை மேல் ஏறிக்கொண்டு நிசும்ப சூதனியை பார்க்க வந்தாலும் ஏன் இப்படி என்று கேட்பார் இல்லை. அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை எது செய்தாலும் காரணமாகத்தான் செய்வாள் என்று அரச குடும்பத்தினர் அத்தனை பேருக்கும் நம்பிக்கை. கருவூர் தேவர் வெளியே வந்தால் அவரிடமும் தன் எதிர்காலம் பற்றி கேட்கலாமா? அல்லது நிசும்ப சூதனியை வணங்கிவிட்டு உன் விருப்பப்படி அருள் செய்வாயாக என்று சொல்லிவிட்டு போய்விடலாமா? கருவூர் தேவரை சந்திக்க பல பேர் காத்திருக்கிறார்கள். வேறொரு சமயத்தில் அவரை பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வேலை இருக்கிறது. வழிபட்டு விட்டு வேலைக்கு போவதுதான் உத்தமம். அவள் எட்டி கருவறையை பார்க்க கருவறையில் உள்ள தெய்வத்தின் கண்களில் இருந்து ஒரு ஒளி வேகமாக சட்டென்றி அதிகாரிச்சி முத்தானி பொன்னங்கையின் முன்கழுத்து பக்கம் தாக்கியது. தொண்டையை யாரோ அழுத்துவது போல் உணர்ந்தாள். என்ன இது? நெஞ்சிலிருந்து ஏதோ ஒன்று தொண்டையை அடைத்துக் கொள்கிறது. கனைக்க முற்பட்டாள். கனைக்க கனைக்க இறுக்கம் அதிகமாகியது. மூச்சு திணறி சட்டென்று நினைவு பிறழ்வது போல் நினைவு பிறன்றதும் மூச்சு விடுதல் சரியாயிற்று. அவள் உள்ளுக்குள் மிகப்பெரிய சக்தி பரவியிருப்பதை உணர்ந்து கொண்டாள். ஓங்காரமாக கூச்சலிட்டாள். அவளை சுற்றியிருந்த ஜனங்கள் பயந்து ஓடினர். அடே குடந்தை கிழவா என்று உரத்த குரலில் கூச்சலிட்டார். கருவூர் தேவர் திரும்பி அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கையை பார்த்தார். அவரை குடந்தை கிழவன் என்று அவருடைய மந்திர வயதில் அழைப்பார்கள். அவர் தாடி நரைத்த பிறகு அவரை சித்தர் என்று ஜனங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு எவரும் அப்படி அழைப்பதில்லை. அநேகமாக அந்த அழைப்பு எல்லோருக்குமே மறந்து போயிருந்தது. அடே குடந்தை கிழவா, இங்கு வாடா! நிசும்ப சூதினி அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கையின் உள்ளுக்குள் புகுந்து உரக்க கூவினாள். கருவூர் தேவர் கருவறையை விட்டு வெளியே வந்தார். அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை முன்பு நின்று கை கூப்பினார். கண்கள் பெரிதாகி பற்கள் கிட்டித்து உடம்பு நடுங்க மயிர்கால்கள் சிலிர்த்து நிற்க கால்கள் தள்ளாட சுழன்று சுழன்று அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை ஆடினாள். மூச்சிரைக்க கருவூர் தேவர் முன்பு வந்து நின்றாள். அவர் குனிந்து அதிகாரிச்சி பொன்னங்கையின் பாதத்தை தொட்டு தலையில் வைத்து கொண்டார். சொல் தேவி, சொல், எனக்கு பதில் சொல் என்று உள்ளுக்குள் கேட்டபடியே அவளையே பார்த்து கொண்டிருந்தார். வாய்விட்டு அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை சிரித்தாள். ஏய் குடந்தை கிழவா, நான் இருக்க கவலை எதற்கடா? இங்கு நடக்கின்ற அத்தனை கூத்தும் என்னால் நடைபெறுபவை. இந்த தஞ்சை நகரம் முழுவதும் எனக்கு கட்டுப்பட்டது. என் உத்தரவு பெற்று தாண்டா இந்த அரசன் அங்கு கோவில் கட்டுகின்றான். நான் இருப்பேன் குடந்தை கிழவா, நான் அங்கு இருப்பேன். எல்லா மூலைகளிலும் இருப்பேன், எல்லா பாறைகளிலும் இருப்பேன், எல்லா ஒளிகளிலும் இருப்பேன், எல்லா சுத்தியலிலும் இருப்பேன், எல்லா செயல்களிலும் இருப்பேன். அடே குடந்தை கிழவா, போ, போய் கல் தூக்கு, நீர் ஊற்று, மண் குழைத்து போடு. தஞ்சையில் உள்ள அத்தனை மக்களும் அதில் ஈடுபட வேண்டும் என்று சொல். இது என் கட்டளை என்று விவரி. ஈடுபடாதவரை நிசும்பசூதனி குதறி எறிவாள் என்று எச்சரித்து வை. சோழ தேசத்து அத்தனை மக்களின் கைகளும் இதில் இருக்க வேண்டும் என்று கட்டளை போடு. எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கின்றீர்களோ அத்தனைக்கத்தனை நிசும்பசூதனி குளிர்ந்து போவாள் என்று சொல். அவர்கள் குலம் விளங்க ஆசீர்வதிப்பாள் என்றும் சொல். அவர்களுக்கு எந்த தீங்கும் வராமல் காப்பாற்றுவாள் என்று விவரி. உன் அரசனுக்குச் சொல். நிசும்பசூதனியால் தான் இந்த கோவில் கட்டப்படும் என்று சொல். ஏய் குழந்தை கிழவா, இந்த கோவில் கட்டி முடியும் வரை இந்த இடத்தை விட்டு நீ போகக்கூடாது, போகவும் விடமாட்டேன். பால் ஊற்றுடா, பால் ஊற்று, நிசும்பசூதனிக்கு பால் ஊற்று என்று உரக்க கத்தினாள். செய்கிறேன் தாயே, செய்கிறேன். பதினாறு குடங்கள் பசும்பால் உன் தலையில் ஊற்றி அபிஷேகம் செய்கிறேன். உன் கட்டளைப்படி இந்த இடத்தை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன். இங்குள்ள அத்தனை மக்களையும் இனி பணியில் ஈடுபடுத்துவேன். நீ கட்டுகிற கோவில் என்று எல்லோருக்கும் சொல்லுவேன் தாயே. நிசும்பசூதனி தாயே, சோழ குலத்தை காப்பாற்றுவேன் என்று வாக்கு கொடு தாயே. நான் இருக்கிறேனடா, சோழர் குலம் விளங்க நான் இருக்கிறேன். கண்ணுக்கு எட்டிய வரையில் கண்ணுக்கு எட்டிய வரையில் சோழர் கொடி பறந்து கொண்டிருக்கிறது. அதை அகற்றவோ அசைக்கவோ எவராலும் முடியாது. வாழ்க சோழர் குலம். எல்லோரும் முக்கியமடா, எல்லோரும் முக்கியம். அத்தனை பேர் முதுகிலும் பாறை ஏறி இருக்க வேண்டும். அத்தனை பேர் கைகளும் மண்ணை பிசைந்திருக்க வேண்டும். ஒருவர் கூட விட்டுவிடக்கூடாது. எல்லோரும் முக்கியம், எல்லோரும் முக்கியம் என்று உரக்க கத்தினாள். அவள் உடம்பு கட்டுக்கடங்காமல் ஆடிக்கொண்டிருந்தது. கருவூர் தேவர் அருகிலிருந்த வீரன் கத்தியை சரக்கென்று உருவி தன் உள்ளம் முழங்கையில் கீறி நிலத்தில் இரத்தத்தை விட்டார். வாளை வீரனிடம் கொடுத்தார். நன்றி தாயே, நன்றி. இதோ கருவூர் தேவன் காணிக்கையை ஏற்றுக்கொள் என்று சொன்னார். இரத்தம் மாயமாய் மறைந்தது. அதிகாரி சிமுத்தான பொன்னங்கை சுருண்டு விழுந்தாள். கூட்டம் இன்னும் ஆரவாரித்தது. முன்னே இருந்தவர்கள் பின்னே இருந்தவருக்கு என்ன நடந்தது என்று உரத்த குரலில் சொல்ல, பின்னே இருந்தவர்கள் அவருக்கு பின்னே இருந்தவரிடம் விவரிக்க, வெளியே இருந்தவர் மறுபடியும் உள்ளுக்குள் ஓடிவர மிகப்பெரிய குழப்பம் அங்கு ஏற்பட்டது. படை வீரர்கள் பொதுமக்களை பின்னுக்கு தள்ளினர். கருவூர் தேவர் மறுபடியும் கருவறைக்குள் போனார். நிசும்பசூதனியின் பாதத்தில் நெற்றி பட வணங்கியவர் எழுந்து நின்றார். நிசும்பசூதனியின் மெல்லிய எலும்பு விரல்களை தடவி கொடுத்தார். நன்றி, நீ என்ன சொல்கிறாய் என்று எனக்கு புரிந்துவிட்டது. வருகிறேன் என்று கைகூப்பினார். வெளியே நடந்தார். கூட்டம் அவருக்கு வழிவிட்டது. எதிரே ராஜராஜ பெருந்தச்சர் அவருடைய ஆட்களாக ஆட்களோடு வேகமாக நடந்து வந்து கொண்டிருந்தார். செங்கல் சுடுவது பற்றி குயவர்களுக்கு அவர் விவரித்துக் கொண்டிருக்க, யாரோ அருள் வந்துவிட்டது என்று செய்தி கிடைத்ததால் அவர் கோவில் நோக்கி ஓடி வந்து கொண்டிருந்தார். கருவூர் தேவரை பார்த்து நின்றார்.
விழுந்து வணங்கினார். எதுவும் பிரச்சனையா ஐயா? பணிவாக கேட்டார். இல்லை, தாயிடம் அருள்வாக்கு தருமாறு கேட்டேன். ஒரு அதிகாரிச்சியின் மீது பரவிய தாய் தன்னுடைய சம்மதத்தை தெரிவித்தாள். சகலரும் இதில் ஈடுபட வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறாள். எல்லோர் கையும் களிமண்ணும் வேண்டும், எல்லோர் முதுகிலும் பாறை ஏற வேண்டும், சோழ தேசத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இதில் பங்கிருக்க வேண்டும் என்று விரும்புகிறாள். இதை செய்ய உன்னால் தான் முடியும். எவரையும் மறுக்காதே, எவருக்கும் வேலை இல்லை என்று சொல்லாதே. எல்லோரையும் இதில் ஈடுபடுத்துகின்ற விஷயத்தை எப்பொழுதும் கவனத்தில் வைத்துக்கொள். காரியம் நன்றாக முடியுமா? மிக அற்புதமாக முடியும். சோழக்கொடி கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பறக்கிறது என்று சொல்லுகிறாள். கண்ணுக்கெட்டிய வரையில் என்றால் இன்னும் அதிக நாடுகளை உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் பிடிப்பாரா? மீண்டும் போர் இருக்குமா? ராஜராஜ பெருந்தச்சர் வினவினார். அப்படி அர்த்தமில்லை. சந்திர சூரியர்கள் இருக்கும் வரை சோழருடைய புலிக்கொடி பறந்து கொண்டுதான் இருக்கும். காலத்தின் கடைசி வரையில் சோழரின் புலிக்கொடி பறந்து கொண்டிருக்கும். சோழ புலிக்கொடியை எவராலும் அகற்றவோ அழிக்கவோ முடியாது என்று அம்மா சொல்லுகிறாள். மிகுந்த சந்தோஷம். உங்களைப் போன்ற தபஸ்விகள் இருக்கும் பொழுது சோழ தேசத்திற்கு என்ன குறை? வேறு ஏதேனும் கட்டளை உண்டா? ஆம், எனக்கு ஒரு கட்டளை போட்டிருக்கிறாள். என்ன அது? இந்த கோவில் பணி முடிகிற வரையில் இந்த இடத்தை விட்டு நகர வேண்டாம் என்று உத்தரவு வந்திருக்கிறது. ஆகா, அது நாங்கள் செய்த பாக்கியம். பெருந்தச்சரே, உண்மையாகவே சொல்கிறீர்களா? எனக்கு உங்களுடைய வரைபடங்களில் நிரம்ப சந்தேகம் இருக்கிறது. ஏழு பனை உயரத்திற்கு விமானம் கட்ட எட்டு முழத்திற்கு அஸ்திவாரம் தோண்டுகிறீர்கள். எப்படி முடியும் என்று எனக்கு புரியவில்லை. அதற்கு மாதிரி ஏதேனும் செய்திருக்கிறீர்களா? லிங்க பிரதிஷ்டையை முடித்துவிட்டு விமானம் எழுப்புவீர்களா? விமானத்தை எழுப்பிவிட்டு லிங்க பிரதிஷ்டை நடக்குமா? ஆகம விதிகளை பல இடங்களில் மீறி இருக்கிறீர்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. மேலும் இது எந்த வகை வழிபாடு? இன்னும் காபாலிகத்தையும் காளாமுகத்தையும் விட்டு வரவில்லை போல் இருக்கிறதே. அரசரோ ஆரிய சைவர்களை அழைத்து வந்து ஆகம விதிப்படி பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறார். அக்னி வளர்த்து ஹோமங்கள் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய சிற்பங்களோ காபாலிகத்தின் அடிப்படையில் இருக்கின்றன. உக்கிரமான வாள் உருவிய இந்த மூர்த்திகளை எல்லா கோஷத்திலும் வைத்துவிட்டு அதை யார் பராமரிப்பது? எவர் பலி தருவது? காலப்போக்கில் பலி தர மறந்து விட்டார்கள் என்றால் இந்த சோழ தேசம் என்னாகும்? ஐயா, நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? கண்ணுக்கு எட்டிய வரையில் புலிக்கொடி பரவி இருக்கிறது என்று தாய் சொல்லி இருக்கிறாளே, அதை நீங்கள் தானே அழகாக சொன்னீர்கள். காலத்தின் கடைசி வரையில் சோழ புலிக்கொடி இருக்கும் என்று சொல்லுகிறீர்கள். பிறகு சோழ தேசம் என்னவாகிவிடும் என்ற கவலை எதற்கு? கடவுளின் ஆக்ரோஷமான ஒரு விஷயத்தை நான் கோவிலுக்குள் செய்தியாக வைத்திருக்கிறேன். உள்ளே லிங்க ஸ்தாபிதம் நடந்துவிட்டுத்தான் விமானம் எழுப்பப்படும். அதாவது சிவலிங்கத்தின் தலையில் உங்கள் ஆட்கள் கால் வைத்து ஏறி செதுக்கிக் கொண்டு இருப்பார்களா?
ஐயா, இது வெறும் பாறைக்கல். பெருந்தச்சர் கீழே உள்ள பாறையை சுட்டி காட்டினார். நான் தொட்டு சரி செய்தால் மூன்று நாளில் இங்கு ஒரு அழகான லிங்க உருவம் கொடுத்து விடுவேன். இது பாறையிலிருந்து லிங்கமாக மாறுமே தவிர ஆகம விதிப்படி ஸ்தாபிதம் செய்து குடமுழுக்கு நடத்திய பிறகுதான் கடவுள் என்கின்ற அந்தஸ்தை அடையும். உங்களுக்கு தெரியாதது அல்ல. லிங்க ஸ்தாபனம் நடந்தாலும் அது வெறும் கல்தான். அதற்கு மருந்திட்டு அசையாமல் வைத்த பிறகு குடமுழுக்கு நடந்த பிறகு அது கடவுள் ஆவாகனம் அதில் நடைபெறுகிறது. அதுவரை கைப்படலாம், கால்படலாம், எதுவும் தவறில்லை. ஒரு கோல், அதாவது பதினெட்டு அடி உயரத்திற்கு துவாரபாலகர் சிலையை நாங்கள் செய்ய போகின்றோம். அந்த சிலையை தள்ளி நின்றா செய்ய முடியும்? தலை மீது ஏறி உட்கார்ந்துதான் செய்ய முடியும். எங்கள் வியர்வையும் தாம்பூல எச்சிலும் சிலை மீது படத்தான் செய்யும். ஆனால் அது தோஷமாகாது. அதாவது உள்ளுக்குள் கொண்டு போய் ஆவுடையாரை வைத்துவிட்டு மருந்து பூசாமல் வெறும் தாங்கலாய் வைத்துவிட்டு அதற்கு பிறகு மருந்து பூசி இருக்க வைப்பாய். அதற்கு பிறகு குடமுழுக்கு என்று சொல்லுகிறாய் அல்லவா? ஆமையா. சரி, நான் மாதிரியை பார்க்க வேண்டும். எப்பொழுது வரலாம்? இப்பொழுதே என்னுடனேயே வாருங்கள். ராஜராஜ பெருந்தச்சனும் கருவூர் தேவரும் நடந்தார்கள். அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை மயக்கம் தெளிந்து எழுந்து முகத்தை துடைத்து கொண்டு நிசும்பசூதனி எதிரே கை கூப்பினாள். தாயே, எனக்கு திருமணம் நடக்கும் என்றால் பூசி பூவை உதிர்த்து வை, இல்லையெனில் வெறுமனை சிரித்தபடியே இரு. பத்து விரல்களை விரிப்பதற்குள் எனக்கு பதில் சொல் என்று சொன்னாள். மூன்றாவது விரலை அவள் விரிக்கும் பொழுதே நிசும்பசூதனியின் நெற்றியிலிருந்து ஒரு செம்பருத்தி பூ உருண்டு புரண்டு நிசும்பசூதனியின் பாதத்தில் வந்து விழுந்தது. ஐயா, எனக்கு உத்தரவாகி இருக்கிறது, அந்த பூவை கொடுங்கள். முத்தான பொன்னங்கை கை நீட்டி சொன்னாள். அந்த பூ அவளுக்கு தரப்பட்டது. அரண்மனை போகின்ற வழியில் இடது பக்கம் நின்ற மிகப்பெரிய மாளிகைக்குள் பெருந்தச்சர் நுழைய அங்கு வாசலில் நின்ற இளம் சிற்பி, கூலி ஆட்கள், காவல் ஆட்கள் அனைவரும் எழுந்து நின்று கைகூப்பி வணக்கம் தெரிவித்தனர். கருவூர் தேவரை கண்டதும் இடுப்பு துணியை இறுக்கி காலில் விழுந்து நமஸ்கரித்தார்கள். திருநீறு கொடுங்கள் ஐயா. ஒரு நடுவயது சிற்பி பணிவோடு கை நீட்ட திரும்பி தன்னுடைய சீடனை கருவூர் தேவர் பார்த்தார். சீடன் கையில் இருந்த பித்தளை செம்படத்தை திறந்து அவரிடம் நீட்டினான். இடது கையில் செம்படத்தை வைத்து மனதுக்குள் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லியபடியே அங்கே இருந்தவர்களுக்கு திருநீறு வழங்கினார். பெருந்தச்சர் கிழக்கு பார்த்து அமர்ந்து ஒரு நடுவயது சிற்பி பணிவோடு கை நீட்ட திரும்பி தன்னுடைய சீடனை பார்த்தார். சீடன் கையில் இருந்த பித்தளை செம்படத்தை திறந்து அவரிடம் நீட்டினான். இடது கையில் செம்படத்தை வைத்து மனத்துக்குள் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லியபடியே அங்கே இருந்தவர்களுக்கு எல்லோருக்கும் திருநீறு வழங்கினார்.
அவர் காலில் விழுந்து வணங்கிய பெருந்தச்சர் கொத்து விபூதியை எடுத்து நெற்றி முழுவதும் தடவி, கழுத்து, பிடரி, தோள், மார்பு என்று எல்லா இடத்திலும் தடவி, வாழ்க வாழ்க, நமச்சிவாயம் வாழ்க, நமச்சிவாயம் வாழ்க என்று உணர்ச்சி மிகுந்த குரலோடு பெருந்தச்சர் தலை முழுவதும் திருநீரால் தடவினார். தெருவில் போன கூட்டமும் அடுத்தடுத்த வீடுகளில் இருந்தவர்களும் கருவூர் தேவர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு திருநீறு வழங்குகின்றார் என்ற செய்தி பரவி ஓடி வந்தனர். முகம் சுணங்காமல் எல்லோருக்கும் திருநீறு வழங்கினார் அவர். மெல்ல மாடியில் ஏறினார். பெருந்தச்சர் கண்காட்ட மாளிகை வீரர்கள் ஜனங்களை உள்ளே வராமல் தடுத்தார்கள். அவசியமான சிற்பிகளை மட்டும் உள்ளே விட்டார்கள். இளம் சிற்பியையும் போக வேண்டாம் என்று தடுத்தார்கள். முன்னும் பின்னுமாய் காவலை கெட்டிப்படுத்தினார்கள். ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த காவல் வீரர்கள் எல்லோரும் எழுந்து வீட்டைச் சுற்றி நின்று கொண்டனர். ஜனங்கள் வெளியில் போனதும் தோட்டத்து கதவை பூட்டிக் கொண்டனர். சில நிமிடங்களுக்குள் இது நடந்துவிட்டது. எந்த கோபமும் படாமல் எந்த அதட்டலும் இல்லாமல் வீரர்கள் ஜனங்களை அப்புறப்படுத்துவதை உன்னிப்பாக கருவூர் தேவர் பார்த்தார். ஆகா, அற்புதமான படையை உங்களுக்கென்று வைத்திருக்கிறீர்கள். மிக திறமையாக செயல்படுகிறீர்கள். வாய்விட்டு வியந்தார். மிக முக்கியமான வேலையை செய்து கொண்டே இருக்கிறோம் குருதேவா. அதனால்தான் மிக திறமையானவர்களை அருகே வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இவர்கள் தொண்டை நாட்டை இவர்கள் தொண்டை நாட்டைச் சேர்ந்த வீரர்கள். உங்களுக்கு தெரியுமா குருதேவா, இவர்கள் அனைவருமே எழுத படிக்க தெரிந்தவர்கள், கணிதத்தில் வல்லவர்கள், சிற்பக்கலையில் ஈடுபாடு உள்ளவர்கள். ஆனால் காவல் வேலை செய்கிறார்கள். பெருந்தச்சர் சொல்ல கருவூர் தேவர் அப்படியா என்பது போல் பார்த்தார். இங்கே வேலை செய்பவர்கள் எவரும் சிற்பக்கலை பற்றி தெரியாமல் இருக்கக்கூடாது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு தகவல் சொல்ல இந்த காவல் வீரர்களை நான் பயன்படுத்துகின்றேன். அப்பொழுது அவர்கள் தெளிவாகவும் திறமையாகவும் தாங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை தெரிவிக்க வேண்டும். அது மட்டுமில்லாது சிற்பிகள் எப்படி வேலை செய்கிறார்கள், என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். சிற்பிகள் கல் உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஒற்றை வரியில் சொன்னால் அதில் எனக்கு எந்த நன்மையும் இல்லை. எந்த கல்லை எப்படி வைத்து எதற்கு உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தவுடனேயே கண்டுபிடித்து விடக்கூடிய காவல் வீரர்கள் தான் என்னிடம் வேலை செய்ய முடியும். கருவூர் தேவர் மாளிகைக்குள் வந்ததுமே கால் கழுவ பெரிய தாம்பாளம் வைத்து அதில் கருவூர் தேவரை நிற்க வைத்து ஒரு சொம்பு ஜலத்தை அவர் காலில் ஊற்றி நன்கு கழுவி சந்தனம் குங்குமமிட்டு மலர்கள் தூவி பெண்கள் கைகூப்பி வரவேற்றனர். இவர்கள் இருவரும் என் மனைவியர். இது மகள், இது மகன், இது என் மாமியார். இவர்கள் பாட்டி வழி உறவு, இவர்கள் தாய்மாமன், இவர் தாய்மாமனின் மனைவி. பெரிய குடும்பியாய் இருப்பீர் போல இருக்கிறதே. இவர்களுக்கும் சிற்கலை சிற்பக்கலை பற்றிய ஞானம் உண்டோ? இவர்கள் அனைவருமே மீன் குஞ்சுகள். நீந்த நான் கற்றுத்தரவில்லை. என்ன சொல்லுகிறீர்கள் பெருந்தச்சரே?
பெண்டிருக்கும் இந்த வேலை தெரியுமோ? வெகு நிச்சயமாக தெரியும். தெரிந்தே ஆக வேண்டும். ஒவ்வொரு நாள் விடியலிலும் நாங்கள் வேலை செய்யும் இடத்தை அவர்கள் சுத்தம் செய்ய வேண்டும். விளக்கமாற்றால் சிலையை தடவி சுத்தம் செய்து நீர் ஊற்றி சிறு சிறு துகள்களையும் அகற்றி கீழே கிடக்கின்ற சிறு சிறு சில்லுகளையும் பொறுக்கி தனியாக கொட்டி ஆயுதங்களை எடுத்து வைத்து விட வேண்டியது இவர்களுடைய வேலை. ஆயுதங்களையும் பெண்கள்தான் சுத்தம் செய்கிறார்களா? இதற்கென்று இளைஞர்கள் இருப்பார்களே? இல்லை. இரவு நெருங்கும் வரை கண்ணுக்கு உருவம் தெரியாது மறையும் சிற்பிகள் வேலை செய்கிறார்கள். இரவு வந்ததும் ஆயுதங்களை அந்தந்த இடத்திலேயே வைத்துவிட்டு நகர்ந்து விடுவார்கள். குளித்து உணவு உண்ண உட்கார்ந்து விடுவார்கள். உடனே அயர்ந்து தூங்கி விடுவார்கள். அயர்ந்து தூங்குகின்ற பெருஞ்சிற்பிகளை கைப்பிடித்து விடவும் கால் பிடித்து விடவும் இளைஞர்கள் முயற்சி செய்வார்கள். எனவே சுத்தம் செய்கின்ற வேலையும் ஆயுதங்களை அடுக்குகின்ற வேலையும் பெண்களுக்கு ஏற்றதாய் போகின்றது. அடடே, கால் பிடித்து விட ஒவ்வொரு சிற்பிக்கும் ஆள் உண்டோ? இல்லையெனில் சிற்பக்கலை கற்றுக்கொள்ள முடியாது. சூடான கல்லில் உட்கார்ந்திருக்கும் பொழுது ஆசனவாய் வழியாக சூடேறி நாடு நரம்புகளை மெல்லியதாய் பாதித்திருக்கும். வாயுவை தூண்டிவிட்டு முன்னும் பின்னும் அலைய வைக்கும். இதனால் கை குடைச்சலோ கால் குடைச்சலோ தலைவலியோ அடிவயிற்றில் வலியோ சிற்பிகளுக்கு ஏற்படலாம். அநேகமாக கால் மடித்து உட்கார்ந்து வேலை செய்வதால் இரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் கால் குடைச்சல் ஏற்படுவதும் இயல்பு. எனவே சிற்ப வேலைக்கு வந்த இளைஞன் அழுத்தமாய் கட்டை விரலாலும் ஆள்காட்டி விரலாலும் ஆடு சதைகளை பிடித்து விடுவதை முதலில் கற்க வேண்டும். தசையை கிள்ளாது அழுத்தி அழுத்தி இரத்த ஓட்டம் ஏற்படுத்த வேண்டும். இவ்வளவுதானா உன் செயலுக்கு பலம் என்று படுத்து கொண்டிருக்கின்ற சிற்பி கேட்பார். இளம் சிற்பி ஆடு தசையை இரண்டு விரல்களால் அழுத்தி அழுத்தி நீவி இரத்த ஓட்டத்தை சீர் செய்வாள். அந்த சுகத்தில் சிற்பிகள் அயர்ந்து தூங்கி விடுவார்கள்.